உனக்கு உசுறு இல்லை, எனக்கு மசுரை பற்றி பேசுகிற.
என் உசுறு உங்ககிட்ட தான் இருக்கு. அப்போ நானும் நல்ல முறையில் வளர்த்து வர்றேன். இப்போ தவிடு புண்ணாக்கு கம்பெல்லாம் போட்டு வளர்த்து வர்றேன்.
எப்படி? ஏ இந்த உடம்பு வச்சுக்கிட்டு எப்படியா கம்பு விடுவ?
ரொம்ப பேசக்கூடாது, கம்பம் முள் போட்டு வளர்த்து வர்றேன்.
ஆ
இது தின்னு விட்டு கொளுத்து போய் அடையில் ஒருத்தன கோழி அமைக்கி முட்டை உரம் நொறுங்கி போச்சு.
யாருக்கு?
நொப்பத்தா முட்டை அப்பத்தா குட்டி வச்சிருந்தா அடைக்கோழி முட்டை.
ஏ கரெக்டாக சொல்லு. ஆ.
பேரன் வந்தாங்கன்னா யாரும் சொல்லிடக்கூடாது, பேரன் வர எதிர்பார்ப்பான். வணக்கம் பெராண்டி.
இந்த தங்கப்பாண்டி பையன் கிளம்பிட்டாங்களே.
வாருங்கள் முத்தப் மாமா அவர்களே,
பெராண்டி
தாத்தா அவர்களே.
பெராண்டி வந்திருக்கோங்க.
ஆ, என்ன செய்தீர்கள் இவ்வளோ நேரம்? நான் வந்து கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு?
உள்ளே பிணைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
எதை?
தவிடு நாக்கு சேவலுக்கு.
எதுக்கு? சேவலுக்கு இவ்வளோ நேரம் பிணையாமல் என்ன செஞ்சீங்க? நான் வரும்போது தான், பேரன் வரும்போது தான் அந்த தாவிடு பண்ணாக்கு பிணையணுமா?
நீங்கள் வர்றீங்கன்னு எனக்கு நான் நான் பிணைஞ்சிக்கிட்டு இருக்கனாலும் நீங்கள் வந்துட்டீங்க.
சரி சரி,
நீங்கள் வர்றது எனக்கு தெரியாதுல்ல. பிணைஞ்சு உள்ளே திணிக்க போனேன், அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
எதில்?
சேவலுக்கு வாயில் திணிக்க போனேன்.
அப்படியா? ஏன் நீ இருங்க இருங்க இருங்க, ஏன் சேவல் திங்காதா?
ஆமாம், அதான் திங்க மாட்டேன்.
அதாவும் ஆ
திங்குங்க, திங்கும்னா அது ஓரளவுக்கு தான் திங்கும்.
ஆ
நம்ம ஊட்டினோம்னா வம்பா ஊட்டினோம்னா நல்லா தெம்பாக இருக்கட்டும்ன்றக்காக வம்பா ஊட்டுறது.
ஓஹோ, சரி. நமது வெள்ளைச்சேவல் தாங்கள் வளர்த்து வருகின்றீர்கள், நன்றாக இருக்கின்றது.
ஆமாங்க, நல்ல பருவத்தோடு இருக்குது.
தாத்தா அவர்களே, நான் மாற்றுமை மிகுந்தளவுக்கு வல்ல நாட்டிலே சங்கிலி தேவனின் தவ புதல்வனாக பிறந்து சீரும் சிறப்புமாய் வளர்ந்து வந்தேன்.
பெராண்டி பிறந்து உள்ளது.
எனது தந்தை ஒரு நாள் வேட்டையாட்டமாக காட்டிற்கு சென்று ஒரு சீறி வந்த புலியை சித்திரவதை செய்து கொன்றமையால் என் தந்தையை புலிக்குத்தி தேவர் என்று அழைப்பார்கள்.
பேராண்டி கட்டபொம்மன் வம்சத்தார்கள் எங்கள் ஊர் பக்கம்.
ம், அப்படியா?
ஆமாம், வைப்பார் மாதிரி அது ஒரு சொந்த கிராமம்.
ஓஹோ, ஆ ஆ
அழகு தான் வரணும். அழகு பின்னாடி எப்படி வைப்பாரில் அழகு மயனந்தான் வரணும்னு சொல்லி ஒரு பண்பு பாசத்தோடு இருக்கிறாங்களோ அதே மாதிரி ஆணுக்குள்ளே சந்தனங்குளம் வையமட்டி இந்த கட்டபொம்மன் வம்சத்தார்கள் உசுராக நினைக்கிற கிராமம் சந்தனங்குளம் கிராமத்துலேருந்து எனக்கு நூறுரூவா சேவலை நல்லா பார்த்துக்கிற சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஆ சரி, ம் சரி சரி. தாத்தா அவர்களே, நீங்கள் உங்கள் பெருமையை பேசிட்டீங்க, நான் எப்படி அந்த ஊருக்கு வர்றேனா வரலையா?
ராண்டி ம் நீங்கள் வர்றது பெருமை இல்லை, நான் வர்றதும் பெருமை.
ஆ, நீ அந்த பக்கத்து ஊருக்காரரு, நான் நான் இருக்கிறது எங்கே?
ஏன் அதை எப்படி சொல்லுவேன்?
ஆ, அப்படியா?
அது உங்கள் சொந்தக்காரங்க. என்னையே இங்கே வரவழைக்கிறதும் பெருமை. இந்த கட்டபொம்மன் வம்சத்தார்களுக்கு நான் வர்றது அங்கே பெருமை உங்களுக்கு.
இல்லைப்பா தாத்தா அவர்களே, நான் சொல்வதை புரியுங்க. இப்போ சந்திரகுலம்னு சொன்னீங்கல்லவா, நான் இங்கேருந்து வந்து அந்த இடத்துல இன்னைக்கு இருபது கால காலமாக
ஆமாம் ஆமாம், பாசத்தோடு இருக்கிறாங்க.
இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து எவ்வளவு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த வைப்பார் கிராமம், இந்த மாதிரி ஒரு பல கிராமங்கள் எனக்குன்னு இருக்கு, சில ஊர்கள் இருக்கு.
உள்ளது
அதை மறக்கவும் முடியாது, அவங்கள தட்டி கழிக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு கிராமம் தான் அந்த சந்திரங்குளம் கிராமம். மல்லாங்கனர் அருகே இருக்கு.
நம்ம கட்டபொம்மன் வம்சத்தார்கள்.
பிறகு யாருன்னு சொல்கிறேன், கட்டபொம்மன் சத்தாரா தாத்தா அவர்களே,
வராண்டி
இந்த வெள்ளையத்தேவன் அஞ்சாத நெஞ்சம் படைத்தவன்.
உள்ளது.
மறவர்குடியில் பிறந்தாடும் மாற்றானுக்கு இடம் தர மாற்றமின்றி மார்தட்டி போர் புரிந்த விடுதலைக்கு வீரம் முழக்கப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சரித்திரத்தில் புகழ் படைத்த ஒரு வீரமுள்ள ஒரு பகதூர் வெள்ளைத்தேவன்.
பிறந்து ஆமாங்க.
தாத்தா அவர்களே, எங்கிருந்தோ வந்தவன் சொந்தம் கொண்டாடுகின்றான், நம்மளை எதிர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றான்.
பேராண்டி, நம்மளை எதிர்க்க முடியுமாங்க?
சிங்கத்தை எதிர்க்க வந்த சிறுநரி கூட்டமே, சிங்கம் அஞ்சுமா, அடிபணியுமா, பின்வாங்குமா, பிரமுது காட்டுமா?
கூட்டமே லேது லேது, அதுதான் அன்றுமில்லை இன்றுமில்லை இனிமேல் நடக்க போமில்லை. தாங்களுடைய கட்டளை.
எனது தந்தையர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற ஊமத்துரை பாண்டியர் இந்த பகதூர் வெள்ளைத்தேவன் இருக்கு வரைக்கும் எவன் ஒருவனும் அந்த பாஞ்சையிலே கால் எடுத்து வைக்க முடியாது.
எதற்கு எதற்கு அஞ்சுவதுமில்லை, இனிமேல் தமிழன் அஞ்ச போவதுமில்லை. உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கு வரை நாட்டு மக்களுக்காக நேர்மை போராடுவோங்க.
<laughs> தாத்தவர்களே, அருமையாக சொன்னீர்கள்.
பேராண்டி, ஆமாங்க,
நாட்டு மக்களுக்காக போராட வேண்டும்.
போராடுவோம்,
அதுதான் என்னுடைய பெரிய தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கட்டளை.
போராடியே தீர வேண்டும். ஆமாங்க பேராண்டி, வெள்ளிக்கிழமை சேவல் போருக்கு செல்ல வேண்டும்.
தாத்தா அவர்களே, இன்று என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நான் எங்கு செல்ல வேண்டும்? சேவல் போர் எதற்காக வைத்திருக்கின்றார்கள்?
தாங்களுடைய வளர்ப்பு தந்தை கட்டபொம்மராஜா பிறந்த தின நாளாருக்காக வைத்திருக்கிறார்கள்.
<laughs> எனது தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மு வேந்திரரின் பிறந்ததில்லை விதைக்காக ஆரக்குளங்கண்மா குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்கார தோப்பிலே சேவல் போர் வைத்திருக்கின்றார்கள். அந்த சேவல் போருக்கு யார் யாரெல்லாம் வந்திருப்பார்கள்?
ஆம் பேராண்டி, எழுபத்தோரு பாளையப்பட்ட மன்னர்களுமே சேவல் கொண்டு வருகிறார்கள்,
எழுபத்தி ஓரு பாளையப்பட்டு மன்னர்களும் அந்த சேவல் போருக்கு கலந்து கொள்வார்கள்.
கலந்து கொள்வார்கள்.
எழுபத்தி இரண்டாவதாக நமது பாஞ்சாலங்குறிச்சியிலே வளரக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சன்னதியில் சக்கதேவி ஆலய வாசலில் இந்த வெள்ளைத்தேவனுடைய சேவல் வளர்கின்றது.
நாமளும் கலந்து கொள்ள வேண்டும். ஆமாம் பேராண்டி,
நம்மளுடைய சேவலை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
உள்ளது.
எப்ப வரும் வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
எழுபத்தோரு பேருமே எப்போ வருவீர் வரும்னு எதிர்பார்த்தோன்னமாக இருப்பார்கள்.
தாத்தா அவர்களே, அந்த சேவல் போரின் சண்டை செய்யும் வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும் அல்லவா?
பேராண்டி, ஆமாங்க, எழுபத்தோரு பாளையப்பட்ட மன்னர்களுமே சேவலுக்கு கால்களிலே கத்தி அடித்தான் சண்டைக்கு இறக்குவார்கள்.
கூறுங்கள். சண்டை செய்வது அவருடைய வழக்கம்.
நம்ம சேவலுக்கு கால்களிலே கத்தி வெட்டது வழக்கமும் அல்ல, பழக்கமும் அல்ல, எப்பொழுதுமே இல்லை.
இனிமேல் நடக்கப் போவதும் இல்லை. இல்லை.
இருந்த போதிலும் ஒரு சிறு விஷயமுங்க, இந்த எழுபத்தோரு பாளையப்பட்ட மன்னர்களும் சேவல் கால்களிலே கத்தி கட்டுகிறார்கள்.
ஆ, சொல்லுங்க. ஆமா, கத்தி கட்டுவது வழக்கம் இல்லை.
நம்ம சேவலுக்கு கத்தி வெட்டுவதில்லை. அவர்கள் கால்களிலே கத்தி நம்ம சேவல் மேலே பட்டால் படாது.
ஆ,
இருந்தாலும் பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆணைக்கும் அடிச்சிருக்கும், வெள்ளை வரவங்களைய அணை தடுக்க வேண்டும் அப்படின்னு பெரியவர் சொல்லுக்கிணங்க.
தெரிந்தும் தெரியாமல் எப்படி அடி சறுக்கும், அனதடுக்கணும். ஆமா, ஆ, சென்று ஆ.
நான் பல ஊர்கள் சென்று பல மருந்துகளை பறிச்சுட்டு வந்து அரண்மனையில் அரைச்சி வச்சிருக்கிறேங்க.
தாத்தா அவர்களே, நான் சேவல் போர்மனைக்கு செல்கின்ற நேரத்தில் நமது அரண்மனையிலே சக்கம கோயில் ஆலய வாசல்லே பேரராசிக்கு பச்சை சாஸ்திரங்கள் ஏதாவது பார்த்தீர்களா?
பராண்டி, பார்த்தேங்க, உங்களோட பேர் ராசிக்கு பூரா வெள்ளை வெள்ளையாக வருது.
ஆ, என்ன வெள்ளையர்கள் தாத்தா அவர்களே, என்ன வார்த்தை?
பராண்டி, இல்லை எதாக இருந்தாலும் இப்போ பூ கொட்டி போட்ட பாடுறோம்டா ஒரு வெள்ளை கொடுத்தா தானே ராஜி.
ஆ, ஆ ஆமாம்.
அதுக்காக தாங்கள் சேவல் போருக்கு போவதற்காக பல ஊர்கள் சென்று பல மருந்துகளை பறிச்சுட்டு வந்தேன்.
ம் ஓஹோ.
நம்ம சேவல் சென்ற இடம்லாம் அந்த வாழவ ஆமாம் அந்த சக்கதேவி ஆமாம் கருப்பையாக புண்ணியத்தில் எந்த வித குறையும் இல்லாமல் சேவல் வெற்றியோடு வரும்.
ம் ம் நம்ம பதினெட்டாம் படி கருப்பணம் நம்ம சக்கதேவி ஆலய வாசல் இருக்கக்கூடிய சக்கதேவியும் கிருபையினால் எந்த இதுவும் வராது.
ஆமாங்க, சக்கதேவி இருக்கும் பொழுது நம்ம எதற்காக பயப்பட அஞ்சுவதும் இல்லை அஞ்ச போதும் இல்லை.
சரி, எதற்கு அஞ்ச வேண்டும்? போவதும் இல்லை.
நம்ம சேவல் சென்ற இடம்லாம் வெற்றியோடு வரும்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா
இந்த மருந்து எதற்காக பறிச்சு வந்திருக்குன்னா, சேவல் காயங்கள் ஏற்பட்டால் பல ஊர்கள் சென்று பல மருந்துகளை பறிச்சு வந்துருக்கோம்.
ஏற்பட்டால் பல மருந்துகள் சேகரித்து வைத்திருக்கின்றீர்கள்.
ஆமாங்க,
என்னென்ன மருந்து சேகரிச்சீங்க? எந்தெந்த ஊர் போனீங்க?
பல ஊர்கள் காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்கோப்பட்டி, அத்தமட்டி, பித்தமட்டி, செவல்பட்டி, பாம்பாட்டி, வையமட்டி, சென்னமட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவசரம்பட்டி, அரசவட்டி, எர்ராமட்டி, சவுடாரவட்டி, வளையவட்டி, கொளோரமட்டி, கோடாங்கி ஆண்டி வட்டி, உசிலம்பட்டி, மங்கம்பட்டி, சிந்துவட்டி, புளுத்திப்பட்டி.
அப்படியா? ஏ நிறுத்துங்கள். இப்போ என்ன பாட்டு சொன்னீங்க? இப்போ என்ன பாட்டு சொன்னீங்க கடைசியில்?
எப்போங்க கடைசியில் சொன்னதா?
ஆ,
புழுதிப்பட்டி.
அப்படி சொன்னீங்களா?
ஆமாம்,
என்னவே ஏமாத்துறீங்களா?
உங்களை போய் ஏமாற்றணும்
தாத்தா அவர்களே, பேசும் வார்த்தை வந்து சுத்தமாக இருக்கணும்.
பேராண்டி.
ம்
நம்ம ஐயா என் மருமகன் என்ன சொல்லணும், கட்டபொம்மன் இருக்க வரைக்கும் நான் வந்து இருக்க யாரையுமே ஏமாற்றணும்னு நினைக்கல, இனிமேல் ஏமாற்ற போவதும் இல்லை.
ஆ சரி, போவதும் இல்லை.
உங்களை எப்படி வளர்க்க சொல்லி
ஆனால் இருந்தாலும் வார்த்தை வந்து சுத்தமாக வரும். நான் வேற ஒன்றும் ஏமாத்துறேன்னு உங்களை சொல்லல.
ஆ
வார்த்தை சுத்தமாக வரும். தமிழ் வார்த்தை சுத்தமாக வரும்.
சுத்தமாக தான் சொன்னேன்,
சரி சொல்லுங்க.
புழுதிப்பட்டின்னு தான் சொன்னேன்.
சரி சொல்லுங்க, அதே மாதிரி சொல்லுங்க.
உங்கள் உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
எனக்கு கேட்டது இருக்கட்டும். நீங்கள் நான் என்னை என்னை சொல்ல சொல்கிறீங்களா அந்த வார்த்தையை? நீங்களே பேசுங்க, நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் பேசுங்க.
ஏன் நான் சொன்னது நான் சொன்னதை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? இப்படித்தான் சொல்கிறீங்க. நான் ஏறினதை தான் நீங்களும் ஏறணும்னு தெரிஞ்சிங்க
தாத்தா அவர்களே, எதில் குதிரை சவாரி வந்து பேரணி ஏறலாம்.
குதிரையில்.
தாத்தாவை ஏறி சவாரி செஞ்ச குதிரையில் பேரணி ஏறி சவாரி செய்யலாம்.
அப்புறம் நான் சொன்னதை நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
நீங்கள் சொன்ன வார்த்தை வந்து தவறான வார்த்தைக்கு வந்து நான் பேரம் வர முடியாது. நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன அதை புரிஞ்சு பாருங்க, அதை விட்டுருங்க, அடுத்த இடத்துக்கு வாங்க.
தவறா? இல்லைங்க, எனக்கு மனசங்கட்டமாக இருக்குது. அப்படி நான் தவறாகவே பேச மாட்டேங்க.
சரி, தவறாக சொல்லலை, உங்கள் உங்கள் இஷ்டப்படியே வாங்க.
புழுதிப்பட்டின்னு சொன்னேன், உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
சரி, எனக்கு எப்படியும் கேட்கல, நீங்கள் சொன்னதை சொல்லுங்கள். எதுக்கு உங்களோட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு?
சரி, எதுக்கு வேணாம் வம்பு.
ஆ
இத்தனை ஊர்கள் சென்று எப்படிக்கு தான் கேட்டுச்சு உங்களுக்கு?
ஆ
சரி வேணாம் வேணாம், சரி வேணாம் வேணாம் வேணாம், அது எதுக்கு வேணாம், ரொம்ப சங்கடப்படுறீங்க.
ஐயா விடுங்க தாத்தா. ஆ ஆ
புழுதிப்பட்டின்னு சொன்னேன், ஆனால் என் மனசாட்சி படி சரி வேணாம், விடலை, வேணாம் வேணாம், அந்த வார்த்தையை விட்டுருவோம்.
தாத்தா அவர்களே, ஆ
எதுக்கு அது வேணாம், இன்னுமே நான் சொல்ல மாட்டேன்.
சரி,
புழுதிப்பட்டின்னு சொன்னேன். ஐயோ ஜாத.
இனிமேல் சொல்ல மாட்டேன்னா பிறகு எதுக்கு அந்த இடத்துக்கு வரீங்க?
இத்தனை ஊர்கள் சென்று பல மூலிகை செடிகள் பாலமடக்கி நாவடக்கி கந்த பண்பா ஆலமல் பொருள் ஆலமல் நின்று சினிங்க நலமுருண்டு கண்டு மணமுறையை காந்தர் குழந்து அத்தி குழந்து உத்தி குழந்து அமுக்கலவர் ஊனா தழுவலி மலாத்த பிஞ்சு பேப்பி பேப்பரெல்லாம் அழுகணி தொழுகணி ஆன வணங்கி பூனை வணங்கி நிலவேம்பு மாம்பு முருங்கப்பு வன்னிப்பு சின்னப்பு பாதகத்தி தோதகத்தி ஆறாமண கத்தி பஞ்சமால் பாதகத்தி.
ஆ சரி தாத்தா அவர்களே, அது என்ன பஞ்சமா பாதகத்தி?
அது என்ன பஞ்சம பாதகத்தின்னா எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா?
பஞ்சமா பாதகத்தின்னு சொன்னால் அது வந்து ஒரு கொடுமைக்கார தாயத்தைன்னு சொல்லுவாங்க.
ஆ
பிள்ளை அழுவும் வேலையை பெருசாக நினச்சி பிள்ளையை அழுக விட்டு வேலை பார்ப்பாங்க.
ஆ
பஞ்சமா பாதகத்தி இப்படி பிள்ளை அழுக விட்டு வேலை பார்க்குறாளே, அந்த பாதகத்து இல்லை, நெஞ்சில் இருக்கக்கூடிய நஞ்சு எண்ணங்களை அகற்றக்கூடிய நிலை பஞ்சமால் பாதை அகற்றி
அந்த வார்த்தை எதுக்கு வருது? ஆ அகற்றக்கூடிய இலை, நெஞ்சகத்தில் இருக்கிற பஞ்சபாதகங்களை அகற்றக்கூடிய இலை.
இலையின் பெயர் பஞ்சமால் பாதகத்தை பேராமுட்டி தாராமுட்டி மானாமதுர தெருமுட்டி வாணியர் சக்கடி மண்ணு உண்ணா தலைமண்ணோடு சுடுகாட்டு எலும்பு காக்குரி வித்து கச்சா இரல் அம்மி நிழல் அருவாமனை பித்து இத்தனை மொத்தமாக சேர்த்து அரமனை மையத்தை கிடக்க அம்மியில் விழுந்துவாட அரைச்சி எடுத்து கடுகை மட்டும் டப்பாவில் கா
சரி, நிறுத்துங்க உங்க மருந்தை. அது என்ன சுடுகாட்டு எலும்பு, கரைச்சா ஏறலு, அருகமனை பித்து, இதெல்லாம் ஒரு மருந்தா?
தொட்டு வச்சு ஆறணுங்க.
ஆ? என்ன தாத்தா அவர்களே, பேரங்கிட்டே இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசலாமா?
விருண்டு பிடிக்கும்.
என்ன வார்த்தை மருந்து சேகரிச்சிருக்கே
பேராண்டி வேகமாக புண்ணு ஆறணும் இல்லையா, பச்சளோட சேர்க்கணும்.
இந்த பச்சளையோட சேத்தா? அப்படியா?
அதுக்கு தான் இதெல்லாம் சேர்க்கறது.
ஆ, வேற என்ன செய்யணும்?
இந்த மருந்து மட்டும் போடக்கூடாதுங்க. இதில் நாலு வகை எண்ணெய் சேர்க்கணும்.
நாலு வகை எண்ணெய்கள் என்னென்ன சேர்க்கணும்?
ஆமாங்க. ஆமாம், நாகலாபுரத்தில் நல்லெண்ணெய்,
ஏன் வேற எங்கேயும் வாங்க முடியாதா?
அங்கே எள்ளு நிறையா விளையும், கரிசக்காட்டு பூமி.
சரி.
ஒரு எண்ணெயா?
ம்,
திம்மநாதபுரம் தேங்காய் எண்ணெய், திம்மநாதபுரம் பெருநாளைக்கிட்ட இருக்குது.
எங்கே? அங்கே தேங்காய் எண்ணெய் இருக்கா? ஆ,
நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு தாமரச்செல்வி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்துடுவார்.
ஏன் அங்கே என்ன ப ஆலை இருக்கா தேங்காய் அரைக்க?
ஆ, தென்னந்தோ தென்னந்தோப்பு நிறையா இருக்குங்க, எண்ணெய் குறைச்ச விலை கிடைக்கும்.
ஆ,
அதுக்கு தான் திம்மநாதபுரத்தில்.
அப்படியா?
காரியாவட்டியில் கடல் எண்ணெய், அங்கே நிறையா கடல் விளையுங்க.
கடல் எண்ணெய். சரி.
மூணு எண்ணெய் வந்துருச்சா?
ஆமாம்
ஐயா நாலு எண்ணெயில் வேணும். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்திருக்கு. தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் க நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கடலெண்ணெய், இன்னும் ஒரு எண்ணெய்.
தாத்தா அவர்களே, எப்படி கூட்டினாலும் மூணு எண்ணெய் தான் சொன்னீங்க, மூணு எண்ணெய் தான் வரும்.
ஆ,
அதை எந்த வாக்கில் கூட்டினாலும் மூணு தானே வரும்.
இன்னும் ஒரு நாலு எண்ணெயில் இன்னும் ஒரு எண்ணெய், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய். ஆமாங்க, விளக்கெண்ணெய்.
யாரு
விளாத்தி வளத்துல போய் விளக்குக்கு ஊற்றுறெண்ணெய் விளக்கு எண்ணெய். இந்த நாலு எண்ணெய் வாங்கிட்டு வந்து மருந்து நல்லா ப
தாத்தா அவர்களே, ஏன் மூணு எண்ணெய் ஒழுங்கா சொன்னீங்களே, இந்த விளக்கு எண்ணெய் மட்டும் ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறீங்க?
அந்த எண்ணெய் ஞாபகத்துக்கு வராமே இருந்துச்சுங்க.
ஓஹோ, அதனால் அவசரப்பட்டு சொல்லிட்டீங்க.
படக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். புண்ணு சீக்கிரம் மாறி போயிடும்.
சரி,
எங்கப்பா யூடியூப்பை காணா, எடுக்கிறீங்களா எடுக்கலையா, பாப்பு பண்ணி வச்சிங்களா?
சொல்லுப்பா, சொல்லு.
இல்லை, வைப்பார் வந்து ஒரு யூடியூப் எடுத்தால் ஏதாவது ஒரு சேனல் போக ஒரு சேனல் தெரியாது.
இருங்க தாத்தா, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க தாத்தா.
அதற்காக நாலு யூடியூப்பு பதினஞ்சாயிரம் கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கேங்க. வே புண்ணு போட்டால் அது வேகமாக மாறி போயிருமுங்க.
சரி சரி, இருங்க.
சேவல் போருக்கு போவோம், அங்கே போவோம்.
சேவல் போர்முனைக்கு செல்ல வேண்டும்.
ஆமாம்
ஆனால் சேவல் போர்முனைக்கு செல்கிற நேரத்தில் எனது அருமை நாயகி, ஆசை நாயகி, என் உங்கள் பேத்தி ராமநாதபுரம் சேதுபதி மகள் வெள்ளையமலை நான் அழைத்ததாக அழைத்து வாருங்கள். அண்ணன் அடையுடையாள், பின்னல் சடையுடையாள்.
ஐயா, இவ்வளோ போடணும் அவ்வளோ போடணும்னு சொல்லணும். வெள்ளையம்மா நல்லா பாடக்கூடியவங்க, அவங்கள விடுவோன்றதுக்காகத்தான் சுருக்கிட்டு போகிறேன். அதுக்காகத்தான் அப்புறம் சொல்லாமல் இல்லை இல்லை சொல்லணும் தான்.
கோபப்படாதீங்க. நான்
வெள்ளையம்மா விடணும்னா நான் நேரம் ஆச்சு, அங்கே ரேசு மாட்டுக்கு விட்டுருவாங்க. அப்புறம் பாதி நேரத்தை பார்த்து பாதி நேரத்தை பார்க்காம எந்திரிச்சு போயிடுவீங்க. அதுக்காகத்தான் ரெண்டு பேரும் நிற்கும் போது ரெண்டு பேரும் நிற்கும் போது ஒரு ஆள் மட்டும் கொடுக்காதீங்க. ஓரம் வஞ்ச மாதிரி நான் உள்ள உன முன்னாடி வந்து
வீரமாச்சம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பாசத்துக்குரிய மருமகன் ராஜாராம் அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கி கௌரவப்படுத்துகின்றார். மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
கட்டபொம்மன் பேரை சொன்னால் எங்கள் அப்பா உசுராக நினைக்கிறாரு. காசு கொடுக்குறது மட்டும் ஒரு ஆள் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்குறாங்கல்ல.
உனக்கு நீ ஏற்கனவே வாங்கிட்டப்பா.
எங்கே கொடுத்தாங்க?
எத்தனை பேர்? நீ என்ன இப்போ தான் வரியா? நான் இப்போ தான் வந்திருக்கேன்.
நாற்பது வருஷம் வாங்கிக்கிட்டு இருக்கோம் ஐயா. அந்த சக்கதேவி அந்த கட்டபொம்மை வம்சத்தை வச்சுட்டேன் அங்கே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சக்கதேவி ரெண்டு பேத்துக்கும் தானே கொடுப்பாரு. ஐப்பார் சேர்ந்த ஐயா மாரிசாமி அவர்கள் எனக்கு நூறுரூவா கொடுத்துருவா, எங்கள் அப்பாவுக்கு நூறுரூவா கொடுப்பாருன்னு நினச்சிக்கிறீங்க. எங்கள் அம்மா
தம்பி மார்ச்சாமி அவர்கள் நூறு ரூபாய் எனக்கும் மருதமணி அவர்களுக்கும் இருவர்களுக்கும் நன்கொடை வழங்கி கௌரவப்படுத்துகின்றார்கள். மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அம்மா நூறுரூவா தானா அம்மா?
ஒழுக்கமா நீ போற.
எங்கள் அப்பா உங்கள்கிட்ட ஐநூறுரூவா வாங்கிட்டு வர சொன்னாருமா. எங்கள் அம்மா
பக்தியும் மணக்குது, பார்க்க பார்க்க ஜொலிக்குது, கருப்பு சமய உந்தன் புகழை பாட பாட இனிக்குது.
பக்தி மணக்குது,
பார்க்க பார்க்க ஜொலிக்குது, கருப்பசமய உந்தன் புகழை பாட பாட இனிக்குது, பாட பாட இனிக்குது. கச்ச நல்ல இறுக்கி கட்டு கரு கச்ச சுங்க விட்டு,
கச்ச நெஞ்சு நெஞ்சு கட்டி கருங்கச்சை மேலே கட்டி
கச்ச நல்ல இறுக்கி கட்டு கரு கச்ச சுங்க விட்டு, வைப்பாவி கிராமத்திலே வாழுகின்ற ஈஸ்வரரே, வைப்பாவி கிராமத்திலே வாழுகின்ற ஈஸ்வரரே, பக்தியும் அணக்குது,
பக்தி மணக்குது,
பார்க்க பார்க்க ஜொலிக்குது,
பார்க்க பார்க்க ஜொலிக்குது,
கருப்பசாமி ஐயா புகழை பாடப்பாட இனிக்குது, பாடப்பாட இனிக்குது. சர்க்கரை பொறிகடலை சாம்புராணி வாசகரே, சர்க்கரை பொறிகடலை சாம்புராணி வாசகரே, கற்பூர நாயகரே காட்சி தரும் பதினெட்டாம் படி, கற்பூர நாயகரே காட்சி தரும் பதினெட்டாம் படி. பக்தியும்
பக்தி மணக்குது,
பார்க்க பார்க்க ஜொலிக்குது,
பார்க்க பார்க்க ஜொலிக்குது.
கருப்பசாமி ஐயா புகழை பாட பாட இனிக்குது, பாட பாட இனிக்குது. ஏகாந்த நாயகரே எத்தனை ஐயா கருப்பையவே, ஏகாந்த நாயகரே எந்த ஐயா கருப்பையாவே, வாகான வைப்பாரிலே வாழுகின்ற ஈஸ்வரரே.
காய் வைப்பாரிலே வந்து வந்த ஈஸ்வரனே,
பக்தியும் மணக்குது,
பக்தி மணக்குது,
பார்க்க பார்க்க ஜொலிக்குது.
பார்க்க பார்க்க ஜொலிக்குது.
கருப்பசாமி ஐயா புகழை பாட பாட இனிக்குது, பாட பாட இனிக்குது, பாட பாட இனிக்குது, பாட பாட இனிக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா மீது ஒரு பாடலை பாடிவிட்டு கதையை தொடரும். அன்பளிப்பு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கண்ட வணக்கம், வணக்கம், வணக்கம். மறக்க முடியுமா கட்டபொம்மரை, மறக்க முடியுமா, மறக்க முடியுமா பொம்மனை, மறக்க முடியுமா? நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும்,
மறக்க முடியுமா கட்டபொம்மனை, அவரை மறக்க முடியுமா?
நினைத்த மனதில் கண்ணீர் சுரக்கும், அனைத்து உயிர்களும் அவன் திருவடிதனை மறக்க முடியுமா? வீரனை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? எத்தனை கலைகள் அத்தனையும் கற்ற கட்டபொம்மன் அல்லவா? எத்தனை கலைகள் அத்தனையும் கற்ற கட்டபொம்மன் அல்லவா? அவன் சத்திய ரீதியில் இத்தரையில் வந்த முருகன் பிறப்பல்லவா? அவன் சத்திய ரீதியில் இத்தரையில் வந்த முருகன் பிறப்பல்லவா?
மறக்க முடியுமா கட்டபொம்மனை, அவரை மறக்க முடியுமா?
மறக்கம் எட்டு திசை எங்கோ வெட்டு ஜெயம் கொண்டார் வீரத்திற்கு எல்லையே.
வீரத்தில் இது இல்லையே.
அவர் எட்டு திசை எங்கோ வெட்டு ஜெயம் கொண்டார் வீரத்திற்கு எல்லையே. அவர் திருச்செந்தூர் முருகனை அனுதினமும் தொழுது தீரன் கட்ட பொம்மனே. அவர் திருச்செந்தூர் முருகனை அனுதினமும் தொழுத தீரன் கட்ட பொம்மனே. மறக்க
மறக்க முடியுமா வீரபாண்டியே கட்டப்பனை மறக்க முடியுமா?
அந்நியன் காலடி புண்ணியம் செய்திட்ட ஆண்ட கொடுமை அன்று.
ஆண்ட கொடுமை அன்று
அந்நியன் காலடி புண்ணியம் செய்திட்ட ஆண்ட கொடுமை அன்று. இந்த மண்ணு குடைத்திட்ட வீரனை பாடுவோம் கட்டபொம்மன் தான் என்று. இந்த மண்ணு குடைத்திட்ட வீரனை பாடுவோம் கட்டபொம்மன் தான் என்று. மறக்க முடியுமா?
கட்டபொம்மனை மறக்க முடியுமா?
நினைத்த மனதில் கண்ணீர் துறக்கும் அனைத்து உயிர்களும் அவர் திருவடிதனை மறக்க முடியுமா? அவரை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா?